நாம் எப்படி இருக்கிறோம்? கர்த்தரை நோக்குகிறோமா என்பது முக்கியம். நாம் அவரை நோக்கினால் அவர் நம்முடைய சூழ்நிலையை நோக்குவார், சூழ்நிலையின் நெருக்கத்தை மாற்றுவார். இன்றைக்கு நோக்கி பார்ப்போம், அவரும் நோக்கி பார்த்து அற்புதங்களை செய்வாராக. பிரியமான உறவுகளே, இயேசுவின் இனிய நாமத்தில் உங்களை மனதார வாழ்த்துகிறேன். ஏசப்பா உங்களை ஆசீர்வதிப்பாருங்க. மீகா 7:7, நானோவென்றால் கர்த்தரை நோக்கி கொண்டு. பிரியமானவர்களே, நானோ வென்றால் என்றார் மற்றவங்க எப்படி அப்படின்னு எனக்கு தெரியாது. அவர்கள் பார்க்கலாம், பார்க்காமல் இருக்கலாம், நோக்கலாம், நோக்காமல் இருக்கலாம், தேடலாம், தேடாமல் இருக்கலாம். நான் கர்த்தரை நோக்குவேன் என்று சொல்லுகிறார். எந்த சூழ்நிலையாக இருந்தாலும், உங்களை சூழ்ந்து எப்பேற்பட்ட காரியங்கள் நடக்கிறதாக இருந்தாலும், நீங்கள் கர்த்தரை நோக்கி கொண்டே இருக்கணும். மற்றவங்க கர்த்தரை தேடல, நான் தேடல அப்படின்னு சொல்லக்கூடாது. மற்றவர்கள் ஜெபிக்கல, அதனால் நானும் ஜெபிக்கல அப்படின்னு சொல்லக்கூடாது. மற்றவர்கள் செய்கிறார்களோ இல்லையோ, நீங்கள் கர்த்தரை நோக்கி பார்த்து கொண்டே இருக்க வேண்டும். கர்த்தரை ஆராதித்துக் கொண்டே இருக்க வேண்டும். கர்த்தரை தேடும் போது ஒரு நன்மையும் குறைவுபடாது. நாம் அவரை நோக்கினால் அவர் நம்முடைய சூழ்நிலையை நோக்குவார், சூழ்நிலையின் நெருக்கத்தை மாற்றுவார். இன்றைக்கு நோக்கி பார்ப்போம், அவரும் நோக்கி பார்த்து அற்புதங்களை செய்வாராக. God bless.